ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயது வந்த பெண்கள் எல்லோருமே கண்டிப்பாக வந்து பாருங்கள், இது ரொம்பவே முக்கியமான வீடியோ. வயது வந்த பெண்கள் எல்லோருமே வந்து வருத்தப்படுகின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மார்பகம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே வந்து அவங்க மார்பகம் தொங்க ஆரம்பிச்சிரும். அதுபோல் இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க மார்பகம் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிற பெண்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அது அவங்களுக்கு எடுப்பாகவே காட்டாதுங்க. அதனால் அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராடக்ட் இல்லைன்னா வந்து கெமிக்கலில் ஆயில் வாங்கி வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் மசாஜ் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்குது, மார்பகத்தை பெரிதாக்கக்கூடிய நிறைய ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக வந்து பக்க விளைவுகள் வந்து வருதுங்க. அதுக்கு தான் நாம் இன்றைக்கி இயற்கையான சிம்பிளான ரெடி பண்ணக்கூடிய இந்த ரெமடியை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட வந்து செலவு செய்யணும் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு சமையல் அறையில் உள்ள இந்த வெந்தயத்தை வச்சு தான் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். தொங்கி போய் இருக்கிற மார்பகம் நேராக நிமிர்ந்து இருக்குங்க. இப்போ இந்த ரெமடியை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்ப்போம். நம்மளுடைய மார்பகம் சின்னதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா மார்பகத்தோட வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் சுரப்பு வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா மார்பக வளர்ச்சியும் கம்மியாக தாங்க இருக்கும். அதுபோல் நிறைய குழந்தை பெற்ற பெண்களுக்கு தான் மார்பகம் வந்து தொங்கி போயிருக்கும். ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது மார்பகம் தொங்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக வந்து தீர்வு பார்க்கத்தான் நம்ம இந்த ரெமடியை வந்து எடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இந்த Vendhayam இயற்கையாகவே நம்ம மார்பகத்தை வந்து பெரிதாக்கக்கூடியதுங்க. வெந்தயத்தில் இருக்கிற நியூட்ரிஜினல் ஃபேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்பக தசைகளை வந்து வலுவாக்கும், அதே மாதிரி விரிவடையும் வைக்குங்க. அது மார்பக வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் உற்பத்தியை வந்து அதிக அளவு வந்து சுரக்க வைக்கக்கூடியது. அந்த ஹார்மோன் நமக்கு போதுமான அளவு கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்பகம் பெரிதாகும். அதுபோல் தொங்கி போன மார்பகம் உள்ளவங்க முதல் நாள் நைட்டே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை ஊற வச்சிருங்க. ஒரு 8 மணி நேரமாவது வந்து ஊறணுங்க. காலையில் எழுந்ததும் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த வெந்தயத்தையும் சேர்த்தே வந்து சாப்பிடணும். இதை தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு சாப்பிடணும். Vendhayam குளிர்ச்சித்தன்மை கொண்டதுங்க. உடல் வெப்பத்தை வந்து குறைக்கும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியை வந்து பெருக்கும். மார்பக தசைகளை வந்து வலுப்படுத்துங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும். நிச்சயமாக மார்பகம் வந்து பெரிதாகும். தொங்கி போன மார்பகமும் நிமிர்ந்து நேராகுங்க. இது ஒரு டிப்ஸு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை போட்டு ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெந்தயத்தை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. உங்களுக்கு மார்பகத்தில் இந்த பேஸ்ட், அதாவது வெந்தயத்தை அரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும் உங்களுடைய மார்பகத்தில். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணணுங்க. அதை லைட்டாக மசாஜும் பண்ணி விடணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் மார்பகம் வந்து பெரிதாகுங்க. தொங்கி போன மார்பகமும் எடுப்பாக தெரியும். இதை நைட்டு வந்து அப்ளை பண்ணக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா Vendhayam வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஸோ அது வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணவே கூடாது. காலையில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். அதுவும் குளிக்க போகிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு 15 நிமிஷம் கழித்து வந்து நீங்கள் குளிச்சிடணுங்க. அது வந்து உங்களுக்கு ஆரோக்கியமானது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.